Pandian store சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ராஜி கதிர் மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு கதிருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீட்டுக்கு வந்த கதிர் ராஜிக்கிட்ட மெதுவாக பேசுகிறாரு. என்ன ராஜி, குமார் உன் அண்ணன், ஏதோ சின்ன பிரச்சனைன்னு உடனே நீ என்ன உங்கள் அண்ணனையே எல்லாரும் முன்னாடியும் எதிர்த்து பேசுகிறது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து நீ இப்படிலாம் செய்வேன்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டியே, உன் அம்மாவும் சித்தியும் உன்னை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு கேட்குறாரு கதிர். உடனே ராஜி சொல்கிறாங்க, கதிர் எனக்கு என் அம்மா அப்பா அண்ணன் சித்தின்னு எல்லார விடவும் நீ தான் முக்கியம். நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இனி என்ன செய்ய போகிறேன்னு நின்னப்ப நீயும் கோமதி அத்தையும் செஞ்ச உதவியவும் எனக்குன்னு நீ கொடுத்த வாழ்க்கையவும் நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். நான் இப்போ கூட இங்கே என் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு நான் நினச்ச வேலைக்கு போகணும்னு நீ எனக்கு எம்புட்டு சப்போர்ட் பண்ணுற. அப்படி என் வீட்டில் உள்ளவங்க என்னைக்கும் சப்போர்ட் பண்ணதே கிடையாது. அப்புறம் உன் மேலே தான் எனக்கு அக்கறை இருக்கும். என் அண்ணன் தப்பு செஞ்சுருக்கான், நான் கேள்வி கேட்டதில் என்ன தப்பு இருக்குது? என் அம்மாவும் சித்தியும் என் அப்பத்தாவும் என்னை பற்றி என்ன நினைப்பாங்கன்னு நான் யோசிக்க மாட்டேன். நான் உன்னை பற்றி மட்டும்தான் யோசிப்பேன். உனக்கு யாராலையும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. என்ன வீட்டில் உள்ள எல்லாரும் இன்னைக்கு வந்துட்டீங்க, அதனால என் அண்ணனை நான் சும்மா விட்டுட்டேன். என்னைக்காவது என் அண்ணன் வசமாக என்கிட்ட மாட்டுவான்ல, அப்புறம் நான் பேசிக்கிறேன். இந்த ராஜி யாருன்னு புரிய வைக்கிறேன். என் வீட்டுக்காரர் மேலேயே இப்படி பிரச்சனை செய்யணும்னு நினச்சா சும்மா விடுவேனா என்ன அப்படின்னு சொல்ல, புரியுது, என் மேலே உனக்கு தனி அக்கறை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் இருக்காதான் என்ன? உன்னை புரிஞ்சிக்காத யாரும் உன்னை கேள்வி கேட்டால் உனக்காக நான் பதில் சொல்வேன். ஏன் இப்படிலாம் நடந்துக்கிட்டாங்க இந்த குமாருன்னு என் அப்பா கிட்ட கூட உனக்காக சப்போர்ட் பண்ணி பேசுவேன் தெரியுமா? ஆனால் என்ன, நீ சந்தோஷமாக இருக்கணும். உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்னால் தாங்கிக்கவே முடியாது. நீ நினச்ச மாதிரியே இப்போ உனக்கு பிஸ்னஸ் கிடச்சிருச்சு. உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ராஜி பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு கதிர்க்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ராஜி பேசுகிறதெல்லாம் பார்த்துக்கிட்டே நிற்கிறாரு கதிர். கடையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த பாண்டியன் அமைதியாக உட்காந்துட்டு இருக்கிறத கிச்சன்லேருந்து வந்த கோமதி கவனிக்கிறாங்க. நீங்கள் கடையில் வேலையை முடிச்சுட்டு வந்துட்டீங்களா? வந்த உடனே என்னை கூப்பிடுவீங்களே, என்னங்க ரொம்ப டயர்டாக இருக்கா? கடையில் உள்ள எல்லா வேலையும் நீங்கள் தான் பார்த்தீங்களா என்ன? சரி வாங்க முதல்ல சாப்பிடுங்க, அப்புறமா நீங்கள் ரெஸ்ட் எடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கோமதி. ஆனால் பாண்டியன் சொல்கிறாரு, எனக்கு சாப்பாடெல்லாம் வேண்டாம் கோமதி, நான் நம்ம கடையை பற்றி யோசிக்கிறேன்னு சொல்ல. ஏங்க இம்புட்டு நேரம் கடையில் இருந்துட்டு தானே வந்தீங்க, கடையை பற்றி யோசிக்க என்னங்க இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க கோமதி. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, கோமதி கடையில் முன்னாடியெல்லாம் எப்பயுமே கஸ்டமர் இருப்பாங்க. நான் கடையில் இல்லைனாலும் பொறுப்பாக கடையை பார்த்துக்கிறதுக்கு எம்புட்டு பேர் அங்கே இருந்தாங்க. செந்தில், சரவணன், பழனி, ஏன் நம்ம சம்மந்தி தங்கமயில்னு எல்லாரும் கடையில் பொறுப்பாக வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. வெளியில் இருக்க வேலையை மட்டும்தான் நான் பார்த்தேன். ஆனால் இப்போ கடையிலேயே நான் இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏதாவது வேலையை சொல்லணும்னா கூட இங்கே சரவணன் மட்டும்தான் கடையில் இருக்கிறதுனால அம்புட்டு வேலையவும் நானும் சரவணனும் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
என்ன இருந்தாலும் பழனி கடையில் இருக்கும்போது பொறுப்பாக தான் இருந்தான். இப்போ அவன் வேலையவும் சரவணன் தான் பார்த்துட்ருக்கான். என்ன செய்யறது? ஆனால் கடையில் ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, கடையில் வருமானமே இல்லாமல் நான் தலை குனிஞ்சு நிற்க வேண்டிய நிலமை வந்துருமோன்னு ரொம்பவே யோசனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். உடனே கோமதியும் பேரதிர்ச்சியோட, என்ன சொல்கிறீங்க? எத்தனை வருஷமாக இந்த கடைக்கு நீங்கள் ஓனராக இருக்கீங்க? இவங்க எல்லாரும் இப்போ தானங்க கடைக்கு வேலை பார்க்கறதுக்கு வந்தாங்க. நம்ம பசங்க படிப்பெல்லாம் முடிச்சுட்டு கடைக்கு வர வரைக்கும் கடையை பொறுப்பாக தனியாக பார்த்துக்கிட்டது நீங்களும் சித்தப்பாவும் தானே. இப்போ அவர் என்னவோ முடியலன்னு வராமல் இருந்தாலும் உங்களால் முடியுங்க, கடையை உங்களால் பார்த்துக்க முடியும், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. இனி யாரையும் நம்ம நம்பக்கூடாது. வேணும்னா வேலைக்கு வேற யாரையாவது வர சொல்லலாமா அப்படின்னு கேட்கும்போது, யாரை நம்புறது நம்பக்கூடாதுன்னு தெரியலையே கோமதி. அது மட்டும் இல்லாமல் நம்ம கடைக்கு வர வேண்டிய கஸ்டமர் எல்லாரும் பழனி கடையில் பொருள் வாங்கிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு இருந்தேன். பழனியும் சுகன்யாவும் கடையில் எம்புட்டு நல்லா வேலையெல்லாம் பார்க்குறாங்க தெரியுமா? இத்தனை நாள் பழனி நான் சொன்ன வேலையை பார்த்துட்டு இருந்தான். இப்போ கடைக்கு ஓனரான உடனே அவனே பொறுப்பாக வேலையை பார்க்குறானா பாரு, பெரிய ஆள் ஆயிட்டான். ஏன்னா இப்போ பழனிக்கு வர வருமானம் நம்ம கடைக்கு வரதில்லை. பழனியால் இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவும் இல்லை. பழனி நம்ம கடையிலேயே இருந்துக்கிட்டு நம்ம வீட்டிலேயே சாப்பிட்டுக்கிட்டு கடையை எப்படி பார்த்துக்கணும், வேலையை எப்படி செய்யணும்னு பொறுப்பாக எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இப்படி தேவையில்லாமல் கடையை ஆரம்பிப்பான் அப்படின்னு நினைக்கல. நம்மக்கிட்ட கேட்டிருந்தா வேற ஒரு நல்ல இடத்துல கடையை ஆரம்பித்து கொடுத்துருக்கலாம். அவங்க அண்ணன்க கூட சேர்ந்துக்கிட்டு பழனி இப்படி ஒரு வேலையை பார்த்ததுனால எனக்கு வருமானமே இல்லாமல் நான் நிற்க வேண்டிய நிலமை வந்துருமோன்னு தான் ரொம்பவே பதட்டமாக இருக்குன்னு சொல்ல, இல்லைங்க, என்னைக்கா இருந்தாலும் நம்ம கடைக்கு வர எல்லாரும் நம்மளை தேடி வருவாங்க, நமக்கு நல்ல வருமானம் வரும். என்ன செய்ய, என்னதான் பழனி வந்து இப்படி செஞ்சுருந்தாலும், பழனி நம்மக்கிட்ட கேட்காம புது கடைக்கு ஓனராக இருந்தாலும் கடையை ஆரம்பிச்சிருந்தாலும் என்ன இருந்தாலும் பழனி என் தம்பியாச்சே, அவன் சந்தோஷமாக இருக்கணும், கடையை நல்லா பார்த்துக்கணும், அவன் வாழ்க்கையை பார்த்துக்கணுன்ற எண்ணம் மட்டும்தான் இருக்குது. கோவத்தில் நான் பேசியிருக்கலாங்க, ஆனால் பழனி மேலே எனக்கு நிறைய அக்கறை இருக்குது. நம்ம வீட்டுக்கு இனி பழனி வரமாட்டானேன்னு அதெல்லாம் நினச்சி நினச்சி என்னால் சரியாக சாப்பிடக்கூட முடியல. இருந்தாலும் பழனிக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்க, ஒரு குடும்பம்னு வந்துருச்சு. அதனால் அவன் தனியாக இருந்துட்டு போகட்டுங்க. நம்ம கடையில் எப்பயும் போல் நல்ல வருமானம் வரும். நம்ம பழனியவும் பார்க்க வேண்டாம், என் அண்ணன்களையும் பார்க்க வேண்டாம். நீங்கள் இப்படியே கவலைப்பட்டுட்டு இருந்து சாப்பிடாம இருந்தால் மட்டும் என்ன நடக்க போகுது? நீங்கள் வாங்க சாப்பிடுங்க, நம்ம பசங்க இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் உன் பையன் செந்தில நம்புனேன், அவன் என்னடானா இந்த கடையில் வேலை பார்க்கவே கூடாதுன்னு எதிர்த்து பேசிட்டு கிடைச்ச வேலைக்கு போயிட்டான். அவனுக்கும் நான் தான் பணத்தை கொடுத்து எல்லா ஏற்பாடையும் செஞ்சுருக்கேன். இங்கே படிப்பை முடிச்சுட்டு கதிராவது எனக்கு உதவி செய்ய வருவான்னு பார்த்தேன். உன் பையன் கதிர் புதுசாக பிஸ்னஸ் தான் ஆரம்பிப்பேன்னு சொல்ல அவனுக்கும் பணம் கொடுத்துருக்கு. இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்க விருப்பத்துக்கு தானே எல்லாத்தையும் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க விரும்பினவங்களையே கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. இப்படி என் பசங்களே என் பேச்சை கேட்கறதில்ல. இதில் வந்து பழனி என் பேச்சை கேட்கணும், பழனி வந்து நான் சொன்னதை மட்டும்தான் செய்யணும்னு நான் எதிர்பார்த்தா அதெல்லாம் சரிப்பட்டு வருமா என்ன? அதான் பழனி இனி மச்சான் பேச்சை கேட்கக்கூடாது, நம்ம விருப்பத்துக்கு நம்ம வாழ்க்கையை பார்த்துக்கணும்னு கிளம்பி போயிட்டான். யாரை நம்புறதுனே தெரியல கோமதி அப்படின்னு பேசிட்டு சாப்பிடாம தன்னுடைய ரூமுக்கு போயிடுறாரு பாண்டியன். இங்கே அடுத்த நாள் ராஜி எப்பயும் போல இங்கே கதிரோட பிஸ்னஸை கவனிக்கிறதுக்காக ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே இங்கே ட்ராவல்ஸில் கதிர் மட்டும் வேலை செஞ்சிட்ருப்பார். நாமளும் போய் இங்கே கதிருக்கு உதவி செய்யணுன்ற எண்ணத்தில் அங்கே ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறாங்க ராஜி. அந்த சமயம் முத்துவேலும் சக்திவேலும் அங்கே வராங்க. உடனே ராஜி யோசிக்கிறாங்க, அப்பா கிட்ட கண்டிப்பாக நடந்ததெல்லாம் சொல்லணும், இந்த குமார் வர வர செய்கிறது எதுவுமே சரியில்லைன்னு புரிய வைக்கணும். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து நம்ம வீட்டுக்கு பழனி சித்தப்பா வந்து வரமாட்டாருனாலும் பழனி சித்தப்பாவை அப்பாவும் சித்தப்பாவும் நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வரும்போது அங்கே வந்து நிற்கிறாங்க ராஜி. அப்பா உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு முத்துவேல் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க ராஜி. உடனே இங்கே சக்திவேலும், அண்ணே இந்த ராஜிக்கிட்ட பேச என்ன இருக்குது, ராஜியை உங்கள் பொண்ணாக ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, அதே மாதிரி நீங்கள் கூப்பிட்டப்ப ராஜி நம்ம வீட்டுக்கு வரவே இல்லையே, நம்மளை புரிஞ்சிக்காம நம்மளை ஏமாத்தின யார்கிட்டையும் பேச வேண்டானே. அது மட்டும் இல்லை, இப்போ பழனி நம்ம பேச்சை கேட்டு நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இவங்ககிட்டலாம் எதுக்கு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு சக்திவேல். உடனே முத்துவேல் சொல்கிறாரு, என்ன என்கிட்ட பேச வேண்டியது இருக்குன்னு சொன்னேன், எதை பற்றி பேசணும் அப்படின்னு சக்திவேல் பேச்சை கேட்காம ராஜிக்கிட்ட என்னன்னு முத்துவேல் கேட்க உடனே சக்திவேலுக்கு கோவம் வருது. அப்பா நீங்கள் ரொம்ப நேர்மையாக இருப்பீங்க, உண்மையான முடிவெடுப்பீங்க, அதான் உங்ககிட்ட பேசணும்னு வந்தேன். அப்பா நான் என்னை பற்றியும் என் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொன்றையும் உங்கள் எல்லார்கிட்டையும் நான் தெளிவாக சொல்லிட்டேன். கதிருக்கு ஒரு பிரச்சனைனா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்ப்பா, அதனால தான் உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல, என்ன அந்த கதிர்க்கு அப்படி என்ன ஆச்சு, என்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்குன்னு கேட்க, அப்பா குமார் தேவையில்லாமல் கதிர்கிட்ட பிரச்சனை செஞ்சது மட்டும் இல்லாமல் இங்கே என்னென்ன செஞ்சுருக்கான்னு தெரியுமா? ஏன் நாங்கள் யாரும் பழனி சித்தப்பாவை பார்க்க வரக்கூடாதா? எங்களுக்கு எந்த உரிமையும் இல்லையா என்ன? ஏதோ கோவத்தில் சின்னதாக பிரச்சனையாயிருச்சு. பழனி சித்தப்பா புதுக்கடை ஆரம்பிக்க போகிறது எங்கள் யாருக்கும் தெரியாது. திடீர்னு இப்படி வந்து சொன்ன உடனே எங்களால் ஏற்றுக்க முடியல தான், என்னாலேயே ஏற்றுக்க முடியல. என்ன நடந்துச்சு, அப்படி எதுக்காக பக்கத்துலேயே கடையை ஆரம்பிச்சிங்கன்னு கூட எனக்கு தெரியல. அந்த கோவத்தில் கோமதி அத்தையும் பாண்டியன் மாமாவும் பேசியிருக்கலாம், பழனி சித்தப்பா வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம். அதுக்காக இங்கே வந்து பழனி சித்தப்பா கிட்ட நாங்கள் பேசக்கூடாதா, எங்களுக்கு உரிமை இல்லையா? ஏன் புதுசாக ஆரம்பித்த கடைக்கு நாங்கள் வரக்கூடாதுன்னு எப்படி சொல்வீங்க? நாங்கள் கஸ்டமராகவும் அந்த கடைக்கு வருவோம். எங்களுக்கு கடையே இருந்தாலும் உங்கள் கடைக்கு வந்தால் என்ன தப்பு இருக்குன்னு கேட்குறேன். எப்பயும் போல் பழனி சித்தப்பாவை பார்க்கறதுக்காக கதிர் புது கடைக்கு வந்திருக்கான். குமார் பிரச்சனை செஞ்சது மட்டும் இல்லாமல் என் வீட்டுக்காரர் கதிரை குமார் பலார்னு வெளுத்து வாங்கியிருக்கான். இதெல்லாம் பார்த்துட்டு எப்படிப்பா சும்மா இருக்க முடியும்? குமார்கிட்ட கேட்டால் கொஞ்சம் கூட உண்மையாக பேசாமல் அப்படி தான் செய்வேன், நீங்கள் எதுக்காக எங்கள் சித்தப்பா கடைக்கு வரணும் அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. அம்மாவும் சித்தியும் கூட எங்களை தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, எங்களை கேள்வி கேட்குறாங்க. இனி சொல்லி வைங்கப்பா அந்த குமார்கிட்ட எங்கள் வழியில் வரக்கூடாதுன்னு. ராஜியோட பிரச்சனையில் இங்கே வந்து என்னுடைய பிரச்சனையில் நீங்கள் எல்லாரும் என்னென்னவோ பேசுனீங்க. ஆனால் குமார் எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்கான்ப்பா. இப்போ கூட அரசி குமாரை போனால் போதும் தான் மன்னிச்சு விட்டுருக்கா. அதெல்லாம் யோசிச்சு பார்த்து நீங்கள் குமார்கிட்ட சொல்லி பொறுமையாக இருக்க சொல்லுங்க. இல்லை மறுபடியும் உள்ளே போக வேண்டியதாயிரும். என்ன இருந்தாலும் எவ்வளோ கோவம் இருந்தாலும் நான் குமாரோட தங்கச்சி. அந்த உரிமையில என்கிட்ட பேசியிருக்கலாம், இல்லை கதிர்கிட்ட கூட பேசியிருக்கலாம். ஆனால் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை செய்யணுன்ற எண்ணத்திலேயே குமார் இருந்தா இது சரிப்பட்டு வராதுப்பா. ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரலனாலும் பரவாயில்ல, என் வீட்டுக்காரர்கிட்ட குமார் பிரச்சனை செஞ்சா நான் சும்மா விட மாட்டேன். எனக்கு உங்கள் எல்லார விடையும் இங்கே வந்து கதிர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே சக்திவேல் அண்ணே, என்னென்ன இந்த ராஜி சொல்கிறதெல்லாம் நம்புறீங்களா? குமார் பிரச்சனை செஞ்சுருக்க மாட்டானே. இங்கே கடையை வந்து திறப்பு விழா வைக்கும்போது இந்த ராஜி வீட்டிலேருந்து யாருமே வரலை, அப்புறம் எதுக்காக இவங்க எல்லாரும் வரணும்? செந்திலும் சரவணனும் வந்து பிரச்சனை செஞ்சதெல்லாம் உங்களுக்கு தெரியும்லண்ணே. அதே மாதிரி இந்த கதிரும் வந்து பிரச்சனை செஞ்சுருப்பான். அதான் குமார் வெளுத்து வாங்கி அனுப்பியிருப்பான். அதை பெருசாக பேசிகிட்டு இருக்கா பாருங்க உங்கள் பொண்ணு ராஜி. நீங்கள் கிளம்புங்கண்ணே, இவங்க கிட்ட பேசினாலே இப்படி தான் அப்படின்னு சொல்ல முத்துவேல் சொல்கிறாரு. இனி எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் யாரும் கடப்பக்கமே வராமல் இருங்க, அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே வந்து முத்துவேல் வீட்டுக்கு வந்த முத்துவேல் எல்லாரும் இருக்கும்போது குமாரை கூப்பிட்டு கேட்குறாரு, என்ன குமார் உனக்கு என்ன பிரச்சனை? நாங்கள் இருக்கும்போது நீ பேசுன பிரச்சனை செஞ்ச, நாங்கள் இருந்தோம் அதனால என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியும். நாங்கள் இல்லாதப்ப அந்த கதிர்கிட்ட பிரச்சனை செய்ய என்ன இருக்குன்னு கேட்க, என்ன பெரியப்பா உங்களோட மருமகன் அதனால கதிருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா? ஆமாம், அந்த ராஜி சொன்ன உடனே எல்லாத்தையும் நம்பிட்டீங்களா? இங்கே பழனி சித்தப்பா சித்தின்னு எல்லாரும் கடையில் இப்போ ஓனராக இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் நாம தானே, நம்ம கடைக்கு அவங்க ஏன் வரணும்னு சொல்ல உடனே சுகன்யா சொல்கிறாங்க, குமார் நம்ம கடைன்னு சொல்லாத, இங்கே என் வீட்டுக்காரருக்கு வர வேண்டிய பணத்தை வச்சு தான் கடையை ஆரம்பித்து கொடுத்துருக்கீங்க, எங்கள் கடை அப்படின்னு சொல்கிறாங்க சுகன்யா. உடனே பழனி சொல்லிட்டு இருக்காரு, அண்ணே விடுங்கண்ணே, இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம். ராஜி கொஞ்சம் மனசு வேதனைப்பட்டிருப்பா. அது மட்டும் இல்லை, அதான் வீட்லேயும் பிரச்சனையாயிருச்சுல. இனி என் மாப்பிள்ளைங்க யாரும் என்னை பார்க்க வரதா இருந்தா நீங்கள் இல்லாத நேரமாக பார்த்து வர வச்சுக்கிறேன். அதுக்குன்னு என் கடைக்கு இங்கே என் மாப்பிள்ளைங்க யாரும் வரக்கூடாதுன்னு சொல்கிறத என்னால் ஏற்றுக்க முடியாது குமார். நீ கடைக்கு எப்படி வரியோ அதே மாதிரி இங்கே செந்தில், சரவணன், கதிர்னு எல்லாரும் என்னை பார்க்க வருவாங்க. இப்போ அவங்க எல்லாரும் என்னை புரிஞ்சுக்கலனாலும் என்னைக்கா இருந்தாலும் எனக்கு அவங்க மேலே அக்கறை இருக்குது குமார், நீ செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே இங்கே வந்து மாறி கேட்குறாங்க, அதெல்லாம் இருக்கட்டும், இந்த ராஜிக்கு எப்படி தெரியும் கடையில் நடக்கிற பிரச்சனையை பற்றி? சுகன்யா, நீயும் பழனியும் தானே கடையில் இருந்தீங்க. இல்லை, என் பையனுக்கும் கதிருக்கும் பிரச்சனை நடந்திருந்தா கதிர் வந்து சொல்லியிருந்தா பரவாயில்ல. கதிர் வந்து வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ராஜி வந்து குமார்கிட்ட கேள்வி கேட்டு பிரச்சனை செஞ்சிட்டு இருந்தால, அப்போ கடையில் பிரச்சனை வந்ததை பற்றி யாரோ ராஜிக்கிட்ட சொல்லியிருக்காங்க. யார் சொல்லியிருப்பா அப்படின்னு கேட்குறாங்க மாரி. உடனே அப்பத்தாவும் என்ன பிரச்சனை நடந்தாலும் கதிரே இதை பெருசாக எடுத்துக்கல. ஆனால் கதிருக்கு சப்போர்ட் பண்ணி ராஜி குமார்கிட்ட அந்த பேச்சு பேசினா, அவ்வளோ கேள்வி கேட்டா குமாரால் பதில் பேச முடியல. உண்மைதான், கடையில் இப்படிலாம் நடந்ததுன்னு ராஜிக்கு எப்படி தெரியும்? பழனி, நீ ஃபோன் பண்ணியாப்பா அப்படின்னு கேட்க, இல்லைம்மா, நான் ஏன் ஃபோன் பண்ண போகிறேன்? அங்கே ஏற்கனவே நடந்த பிரச்சனையில் அவங்கள சமாளித்து கதிரை அங்கேருந்து அனுப்புறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு, நான் எதுவுமே செய்யலையேன்னு கேட்க, உடனே சுகன்யா சொல்கிறாங்க, நான் தான் அங்கே என்ன நடந்துச்சுன்னு ராஜிக்கு அனுப்புனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே இங்கே குமார், சக்திவேல்னு எல்லாரும் சுகன்யாவை பார்த்துட்ருக்க, அது வேற ஒன்றும் இல்லை, இனியாவது கதிராக இருக்கட்டும் அந்த வீட்டில் உள்ள யாரும் நம்ம கடை பக்கமே வரக்கூடாதுன்றதுக்காக தான் அவங்களுக்கு சரியான பாடம் புகட்டணும். எங்களுக்கு எப்பயுமே குமார் கடையில் இருப்பான், வந்தீங்கன்னா பிரச்சனை தான் வரும்னு அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் நடந்த பிரச்சனையை அப்படியே அனுப்பி வச்சேன். அதுக்காக வீடு தேடி வந்து ராஜி இப்படி பேசுவா, இங்கே குமாரை வெளுத்து வாங்குவான்னு எனக்கு என்ன தெரியும்? நான் பிரச்சனை வரணுன்றதுக்காக இப்படி செய்யலை. பாண்டியன் வீட்டில் உள்ள யாரும் எங்களை கொஞ்சம் கூட மதிக்கலை. அந்த கடையில் எம்பிட்டு கஷ்டப்பட்டு என் வீட்டுக்காரர் வேலை பார்த்தாரு, சம்பளமே இல்லாமல். கொஞ்சம் கூட எங்களுக்குன்னு குடும்பம் இருக்குது, பணம் கொடுக்கணுன்ற எண்ணம் அந்த வீட்டில் உள்ள யாருக்குமே இல்லை. ஏன் புது கடைக்கு பழனி என் வீட்டுக்காரர் ஓனர் ஆனதுக்கப்புறமா அங்கே பார்க்க வந்திருக்கலாம், எங்ககிட்ட வாழ்த்து சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த வீட்டில் உள்ளவங்க பொறாமையில் எங்கள் கடை பக்கமே வராமல் இருந்தாங்கல்ல. அப்புறம் அங்கே பாண்டியன் தன்னுடைய பசங்களை மட்டும் அனுப்பி வச்சா எப்படி? அதனால தான் எங்கள் கடையை நல்லபடியாக பார்த்துக்கணுன்ற எண்ணத்தில் தான் நடந்ததை அப்படியே இங்கே அந்த வீட்டில் உள்ளவங்க தெரிஞ்சுக்கணுன்னு அனுப்பி வச்சேன். ஆனால் அதனால் இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு நான் எதிர்பார்க்கல, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே முத்துவேலுக்கு ரொம்ப கோவம் வருது. உடனே சக்திவேல் சொல்கிறாரு, சுகன்யா நீ ஏன் இப்படி ஒரு வேலையை செஞ்ச? என் பையனை இப்படி மாட்டி விட்டதே நீதானா? குமார் கதிரை பலார்னு வெளுத்து வாங்கிட்டான்னு இங்கே வீட்டு தேடி வந்து பிரச்சனை செஞ்சது மட்டும் இல்லாமல் அண்ணங்கிட்ட என்னவோ அவங்க பக்கம் மட்டும்தான் நியாயம் இருக்குன்னு ராஜி அந்த பேச்சு பேசினாலே அப்போ யாருக்கும் மதிப்பு மரியாதை கொடுக்கணும்னு அந்த ராஜிக்கு தெரியாதா? பாண்டியனோட மருமகளானா என்ன வேணாலும் செய்யலாமா என்ன? என் பையனை இப்படி பேசுறதுக்கும் இப்படி வெளுத்து வாங்குறதுக்கும் அந்த ராஜி முதல்ல யாரு? இந்த வீட்டு பொண்ணாவே இல்லையே, அந்த வீட்டு மருமகளாக தானே வந்து அவள் இப்படிலாம் செஞ்சிட்ருக்கா. அண்ணே நீங்கள் அந்த ராஜிக்கு ரொம்ப இடம் கொடுக்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, அதனால தான் இப்படிலாம் செஞ்சிட்ருக்கா பாருங்கண்ணே. அது மட்டும் இல்லை சுகன்யா, நீ தான் இங்கே குமாருக்கு பிரச்சனையை வர வச்சிருக்கிற, இதெல்லாம் உனக்கு தேவையா? இதுக்காக தான் கடையை ஆரம்பிச்சு கொடுத்தோமா என்னன்னு கேட்க, என்னம்மாம்மா நீங்கள் எப்போ பார்த்தாலும் கடையை ஆரம்பிச்சு கொடுத்தேன் கடையை ஆரம்பிச்சு கொடுத்தேன்னு சொல்கிறீங்க, எங்கள் பணத்தில் தானே கடையை ஆரம்பித்து கொடுத்தீங்க. என் வீட்டுக்காரருக்குன்னு என்ன தனியாக சொத்தெல்லாம் கொடுத்துட்டீங்களா என்ன? வர வேண்டிய பணம் தானே. என்னவோ உங்கள் பணத்தை கொடுத்த மாதிரியும் நீங்கள் சம்பாதிச்ச பணத்தை கொடுத்த மாதிரியும் பேசுகிறீங்களே, அதை பற்றி யோசிக்கிறேன். இப்படிலாம் பேசாதீங்க மாமா. நீங்கள் யாரும் எங்கள் கடை பக்கம் வரலனாலும் கடையில் ஓனராக இருந்து எப்படி கடையை பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். எனக்கு கடையில் பிரச்சனை வரக்கூடாது, அவ்வளவுதான். அதுக்காக இப்படி செஞ்சேன்னு சொல்லும்போது, என்ன சுகன்யா வர வர நீ ரொம்ப பேசுறியேன்னு கேட்க, ஆமாம் இப்போ நான் ஒன்றும் பாண்டியன் வீட்டில் இல்லையே, என் மாமியார் வீட்டில் இருக்கேன். இப்போ என் வீட்டுக்காரருக்குன்னு புதுசாக வேலை இருக்குது, பிஸ்னஸ் செய்கிறோம். நானும் என் வீட்டுக்காரரும் கடைக்கு ஓனர் ஆயிட்டோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன எங்களை நிற்க வச்சு கேள்வி கேட்குறீங்க? நான் செஞ்சதில் எந்த தப்பும் இல்லை. சொல்லப்போனால் என் வீட்டுக்காரர் தான் இதெல்லாம் கேட்டு வாங்க முடியாத ஒரு நிலமையில இருக்கார். ஆனால் நான் அப்படி இல்லை. நானும் இந்த வீட்டு மருமக தானே. இப்போவே இப்படி பேசுகிற நீங்கள் சீக்கிரமாக எங்களுக்கு சேர வேண்டிய சொத்தை கொடுத்துருங்க. ஏன்னா இப்போ சின்ன கடையாக தானே இருக்குது, எங்களுக்குன்னு தனியாக வீடு வாங்கணும். ஒரே இடத்துல எல்லாரும் இருந்தால் பிரச்சனை வரும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்படி தான் பாண்டியன் வீட்டில் இருந்தோம். அவங்க இது என்னுடைய வீடு, இங்கே இருக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிறோம். நீங்களும் சொல்ல எவ்வளோ நேரம் ஆகும்? அதனால் யாரையும் நம்புறதா இல்லை. சம்பளம் வாங்காமல் இத்தனை நாள் அந்த வீட்டில் கஷ்டப்பட்டதே போதும். எங்களுக்குன்னு வருமானம் வேணும், எங்களுக்குன்னு ஒரு பிடித்தனம் இருக்கணும். அதே மாதிரி எங்களுக்கு சேர வேண்டிய சொத்தையும் நீங்கள் எழுதி வச்சிட்டிங்கன்னா கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சுகன்யா பேசுகிறத கேட்டுட்டு முத்துவேலுக்கு ரொம்ப கோவம் வருது. இல்லை சுகன்யா, நாங்கள் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், நீ என்ன சொல்லிட்டு இருக்க? உனக்கும் இங்கே பழனிக்கும் சேர வேண்டிய சொத்தை கண்டிப்பாக நாங்கள் கொடுப்போம். ஆனால் உன்னை ஏமாத்தணுன்ற எண்ணம் எங்களுக்கு இல்லை. அப்படி நினச்சிருந்தா பழனிக்கு கடை வச்சு கொடுக்கணும், பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினச்சிருக்க மாட்டோம். பழனிக்கு கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு நினச்சிருக்க மாட்டோம். பழனியோட வாழ்க்கை எங்களுக்கு முக்கியம். என் தம்பிக்கு என்ன செய்யணுமோ அதை சரியாக செய்வேன். நீ கேள்வி கேட்க வேண்டான்னு சொல்ல, என்னமாமா நான் எப்படி கேள்வி கேட்காம இருக்க முடியும்? முன்னாடி நான் யாரோ தான், இப்போ உங்கள் தம்பியோட மனைவி. கேள்வி கேட்க எனக்கு எல்லா உரிமையும் இருக்குல்ல. என்னத்த என் பக்கம் இருக்கிற நியாயத்தை பற்றி பேசி எனக்கு வர வேண்டிய பணம், சொத்து, நகைன்னு எல்லாத்தையும் உங்கள் பசங்க கிட்ட இருந்து வாங்கி தருவீங்கன்னு பார்த்தா நீங்கள் என்ன என்னையே பார்த்துட்டு இருக்கீங்கன்னு அப்பத்தா கிட்ட கேள்வி கேட்குறாங்க சுகன்யா. உடனே பழனி, சுகன்யா இப்போதான் நம்ம புது கடைக்கு ஓனராயிருக்கோம், அதுக்குள்ள அண்ணனுங்க கிட்ட என்னென்னவோ பேசிட்டு இருக்க. எனக்கு வர வேண்டிய சொத்தை பற்றி நானே யோசிக்கல. நான் இப்படி அவங்க கடையை ஆரம்பிச்சு கொடுப்பாங்கன்னு கூட நினைக்கல. என் மச்சான் என்னை சந்தேகப்படாமல் இருந்திருந்தா, என்னை கேள்வி கேட்காம இருந்திருந்தா, ஏன் நான் சொல்ல வரத என்னன்னு கேட்டிருந்தா கூட இந்த கடையே வேண்டான்னு என் மச்சான் கடையில் இன்னும் எத்தனை வருஷம் வேணாலும் நான் வேலை பார்த்துருப்பேன், சம்பளமே இல்லாமல். என் குடும்பத்தை என் அக்காவும் மச்சானும் பார்த்துப்பாங்கன்ற நம்பிக்கையோடு இருந்திருப்பேன். ஆனால் அவங்க என்னை நம்பலையே, சந்தேகப்பட்டாங்க, கேள்வி கேட்டாங்க. என் அக்காவும் இந்த வீட்டு பக்கமே வராத அப்படின்னு என்னென்னவோ பேசுனதுனால தான் நான் என் அண்ணன்க வீட்டில் வந்து இருக்கேன்.
எனக்கு இங்கே வந்தால் சொத்து கிடைக்கும், நல்ல வசதியாக வாழலாம், பணம் கிடைக்கும் அப்படின்னு நான் என்றைக்கும் நினச்சி பார்த்ததே இல்லை. அப்படி நான் நினச்சிருந்தா என்னைக்கோ இங்கே வந்திருப்பேன். என் அக்கா வீட்டுக்கு நான் போயிருக்கவே மாட்டேன். எவ்வளவோ பிரச்சனை நடந்திருக்கு, அப்போல்லாம் என் அண்ணனுங்க முக்கியம், நீங்கள் வந்திருப்பேனே. ஏன் சுகன்யா நீ மட்டும் இப்படி இருக்க? இப்போ வந்து நீ பேசுகிற பேச்சால என் அம்மா பாரு எவ்வளோ மனசு வேதனைப்படுவாங்கன்னு கேட்கும்போது, நீங்கள் அமைதியாக இருங்க, உங்களுக்கு பேசவும் தெரியல, உங்களுக்கு வர வேண்டிய சொத்தை கேட்டு வாங்கவும் தெரியாது, அதனால தான் நான் கேட்டுட்ருக்கேன். உங்கள் அண்ணனுங்க என்ன என்ன நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க? அப்படி நான் என்னங்க தப்பு பண்ணேன்? குமார் செஞ்ச தப்புக்கெல்லாம் உங்கள் அண்ணனுங்க அப்பா குமாரை மன்னிச்சிருக்கவே கூடாது. குமார் அரசியோட வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சான், அவனுக்கு நான் உதவி செஞ்சதால் வீட்டில் யாரும் என்கிட்ட பேசாமல் இருந்தாங்களே. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு குமார் நம்ம புதுசாக ஆரம்பித்த கடையில் பிரச்சனை செஞ்சுருக்க கூடாது, அமைதியாக இருந்திருக்கணும். ஏன் இந்த பாண்டியன் வீட்டில் யாரும் வராமல் இருந்திருக்கணும். அதனால தானே பிரச்சனை நடந்தது. நான் எனக்கு யோசனை வந்த மாதிரியே நான் செஞ்சேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி மாமா, குமாருக்கு என்னால் தான் பிரச்சனை வந்தது, அதனால தான் ராஜி வந்து கேள்வி கேட்டா, போதும், இனி அதை பற்றி பேசாதீங்க. எங்களுக்கு இப்போ கடையை ஆரம்பித்து கொடுத்துட்டீங்க, அதே மாதிரி புதுசாக வீடெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா சந்தோஷமாக நாங்கள் தனியாக போயிடுவோம். என் வீட்டுக்காரருக்கு எப்படி சமைச்சு கொடுக்கணும் பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். ஏன்னா இப்போவே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது சக்திவேல் சொல்கிறாரு, பழனி தான் அக்கறை இல்லாமல் இருந்தான், நம்மக்கிட்ட இப்படி பேசாமல் இருந்தான். ஆனால் சுகன்யா ரொம்ப புத்திசாலித்தனமாக பேசுகிறத நினச்சிட்ருக்க. என் தம்பிக்கு என்ன செய்யணுமோ எனக்கு தெரியும், பார்க்கலாம். நீ கேட்குற எல்லாத்தையும் நான் யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுக்கிறேன். ஆனால் மறுபடியும் குமாருக்கு உன்னால் பிரச்சனை வரக்கூடாது, பார்த்துக்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் வாங்க சாப்பிடலாம், எம்புட்டு வேலை பார்த்துட்டு வந்திருக்கோம், நிற்க வச்சு வந்த உடனே கேள்வி கேட்குறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனியை அங்கேருந்து சுகன்யா சாப்பிட கூப்பிட்டு போகிறாங்க. உடனே குமார், அப்பா என்னப்பா இங்கே வந்து கடப்பக்கமே வரக்கூடாதுன்னு சுகன்யா சித்தி இப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னு கேட்கும்போது, இங்கே எல்லாரும் சாப்பிட போனதுக்கப்புறமா இங்கே சக்திவேல் சொல்கிறாரு, பழனியை ஏமாத்திரலாம், சுகன்யாவை ஏமாற்ற முடியாது. இனி தினமும் நீ கடைக்கு போகணும், அங்கே எவ்வளோ வருமானம் வருதுன்னு அங்கே வர வருமானத்தை நீ வந்து நமக்காக எடுத்துகிட்டு வரணும். அந்த பணம் வந்து எவ்வளோ வருமானம் வருதுன்னு நமக்கு தெரியணும். அது மட்டும் இல்லை குமார், கடையில் நீயும் இருக்கணும். பழனி என் தம்பி தான், ஆனால் சுகன்யா நமக்கே பிரச்சனையாக வந்து நிற்பான்னு நான் எதிர்பார்க்கல. இப்போவே எங்களுக்கு சேர வேண்டிய சொத்தை கொடுத்துருங்க, எங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுத்துருங்க அப்படின்னு சுகன்யா என் முன்னாடி நின்று கேள்வி கேட்பான்னு நான் வந்து நினைக்கவே இல்லை. எப்பயுமே சுகன்யா நமக்கு சப்போர்ட்டாக இருப்பான்னு தான் கடையை வச்சு கொடுத்தேன் இந்த பழனிக்கு. பழனியால் பாண்டியன் தலை குனிஞ்சு நிற்கணும்னு நினச்சா சுகன்யா நம்மளை தலை குனிய வச்சிருவா போலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு சக்திவேல். அடுத்த நாள் இங்கே சுகன்யா வீட்டு வேலையெல்லாம் பார்க்காம இங்கே வந்து உடனே கடைக்கு கிளம்ப உடனே பழனி சொல்கிறாங்க, சுகன்யா நீ அண்ணிங்க கூட வீட்டு வேலையை முடிச்சுட்டு அப்புறமா கடைக்கு வா. நீ கடைக்கு வரணும்னு கூட அவசியம் இல்லை, கடையை நல்லா பார்த்துப்பேன் நான். எனக்கு தெரியும்ல கடையில் என்னென்ன வேலை செய்யணும்னு. என் மச்சாங்கிட்ட எத்தனை வருஷமாக நான் கடையில் இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, போதுங்க, உங்கள் திறமை என்னன்னு எனக்கு தெரியும், நீங்கள் கடையை பார்த்துக்கிற லட்சணம் என்னன்னு தெரியும். உங்கள் மச்சானும் அக்காவும் வந்து பேசினா இந்த கடை வேண்டான்னு அப்படியே விட்டுட்டு அவங்க பக்கம் போயிடுவீங்க, அவ்வளவுதான். அப்போ கடையோட நிலைமை என்னாகும்? என்னை பற்றி எல்லாரும் என்ன நினைப்பாங்க? உங்களை நம்ப தயாராக இல்லை. இன்றைக்கி உங்கள் மச்சான் கோவமாக பேசின உடனே இந்த கடைக்கு நானே ஓனராக இருக்கேன்னு முடிவெடுத்த நீங்கள் அவங்க வந்து ஆறுதலாக பேசி நீ நம்ம வீட்டுக்கு வந்துருன்னு சொன்னால் உடனே அவங்க வீட்டில எல்லாம் போய் நிற்பீங்க. அப்படி நடக்கக்கூடாதுங்க, அதான் நானும் கடைக்கு வருவேன் அப்படின்னு சொல்ல, இல்லை அண்ணிங்க ரெண்டு பேரும் தனியாகவே வேலையை பார்த்துட்ருக்காங்க. இத்தனை வருஷமாக எங்கள் அம்மாவுக்காக அவங்க தான் சமைச்சு கொடுத்தாங்க. இப்போ இந்த வீட்டுக்கு வந்துட்டல, பொறுப்பாக வேலையை பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்லும்போது, நான் இந்த வீட்டுக்கு வேலை பார்க்க வரலங்க, எனக்கு வர வேண்டிய பணம் சொத்துன்னு எல்லாம் வரணும், அதுக்காக தான் உங்கள் அண்ணனுங்க வீட்டுக்கு வந்தேன். இப்போ நமக்குன்னு பிஸ்னஸ் இருக்குது, அதை பார்க்க வேண்டாமா, நீங்கள் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ளவங்கள கண்டுக்காம பழனி கூட கடைக்கு கிளம்பிடுறாங்க சுகன்யா. பழனியும் சுகன்யாவும் எப்பயும் போல கடையில் உள்ள வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பக்கமாக போகிற பாண்டியன் பழனியை பார்த்துக்கிட்டே போக உடனே வேலை பார்த்துட்டு இருந்த பழனி அமைதியாக நின்றுடுறாரு. உடனே சுகன்யா சொல்கிறாங்க, என்ன உங்கள் மச்சானை பார்த்த உடனே உங்களுக்கு புதுசாக அக்கறை வருதா? இந்த வீட்டு பக்கமே வராதன்னு முடிவெடுத்த உங்கள் மச்சான் நல்லவரே இல்லைங்க. இத்தனை வருஷமாக இங்கே பழனி நம்ம கடையில் வேலை பார்த்துருக்கானே, அவனுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுக்கணுன்ற எண்ணம் கொஞ்சமாவது இருந்ததா பாருங்க. நீங்களும் அந்த பணத்தை கேட்டு வாங்க முடியாமல் இங்கே வந்து நிற்கிறீங்க. அமைதியாக இருங்க. உங்கள் அக்கா மச்சான் எல்லாம் அவங்க குடும்பத்தை பற்றி மட்டும்தான் யோசிப்பாங்க. இருக்கிற வேலையை பாருங்க. அவங்கள பார்த்தா மட்டும் நமக்கு என்ன வருமானம் வருமா? இல்லை யாராவது பணம் கொடுப்பாங்களா? இல்லைல்ல அப்படின்னு கேட்க, நான் வேலையை பார்க்குறேன், ஏன் இம்புட்டு பேச்சு பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பார்த்துட்ருக்காரு பழனி. இங்கே பரவாயில்லைங்க, நமக்கு நல்ல வருமானம் வருது அப்படின்னு சுகன்யா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது இங்கே சக்திவேல் சொன்ன மாதிரியே குமார் கடைக்கு வராரு. சித்தப்பா, கடையில் நிறைய கஸ்டமர் வந்து நிற்கிறாங்க, நல்ல வருமானமா அப்படின்னு கேட்க, ஆமாப்பா நல்ல வருமானம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமாம் எம்பிட்டு வந்திருக்கு அப்படின்னு கேட்கும்போது, இங்கே பாரு குமாருன்னு சொல்லிட்டு பணத்தெல்லாம் எடுத்து குமாருக்கிட்ட கொடுக்க உடனே குமார் சொல்கிறாங்க, சரி சித்தப்பா, இப்போ நான் என் ஃப்ரெண்டுங்களை பார்க்க போகிறேன், இதிலிருந்து நான் கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கிறேன்னு சொல்ல, குமார் அப்படி செய்யாத குமார், எவ்வளோ வருமானம் வருதுன்னு முத்துவேல் அண்ணங்கிட்ட நான் சொல்ல வேண்டாமா? என்னை நம்பி இந்த கடையை ஆரம்பித்து கொடுத்துருக்காங்க, வந்த உடனே எம்பிட்டு வருமானம் வந்துச்சுன்னு கடையில் உள்ள பணத்தை எடுத்துகிட்டு போறியேன்னு கேட்க, என்ன சித்தப்பா இதெல்லாம் நம்ம கடை தானே, மில்லுக்கு போய் பணம் எடுத்தால் கூட எங்கள் அப்பா என்னை கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு சொல்ல உடனே சுகன்யா சொல்கிறாங்க, குமார் உங்கள் அப்பா கேள்வி கேட்க மாட்டாங்க தான், ஆனால் கடையை பொறுப்பாக நாங்கள் பார்த்துக்கிறோமா இல்லையான்னு அவங்க யோசிப்பாங்கல்ல. வேண்டா குமார், நீ என் அக்கா பையன்தான், அதுக்குன்னு இப்படியெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது. இந்த கடையை எங்களுக்காக ஆரம்பித்து கொடுத்துருக்காங்க, வர வருமானம் எல்லாமே எங்களுக்கு தான், எங்கள் செலவுக்காக தான் இந்த பணத்தை நாங்கள் வச்சுக்க போகிறோம், நீ பணத்தை கொடு அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் தர முடியாது, இதெல்லாம் நான் அப்பா கிட்ட எப்போவோ கேட்டுட்டேன், நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கடையில் உள்ள பணத்தை எடுத்துகிட்டு குமார் கிளம்பிடுறாரு. இதை பார்த்த உடனே சுகன்யாவுக்கு ரொம்ப கோவம் வருது. என்னங்க நடக்குது? உங்கள் அண்ணன்க நமக்காக கடையை வச்சு கொடுத்துருக்காங்க, ஆரம்பித்து கொடுத்துருக்காங்க, இந்த கடையில் உள்ள பணம்லாம் நமக்கு தான் அப்படின்னு சந்தோஷமாக இருக்கும்போது அந்த குமார் உங்கள் அண்ணன் பையன் நம்ம கடையில் உள்ள பணத்தை எடுத்துகிட்டு போகிறான், பார்த்துட்டு அப்படியே நிற்கிறீங்க, எல்லாரும் நம்மளை ஏமாத்துறாங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சுகன்யா பொறுமையாரு, அண்ணனுங்க கிட்ட என்னென்னு போய் கேட்போன்னு சொல்ல கடையில் உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த சுகன்யா எல்லார்கிட்டையும் சொல்கிறாங்க, இந்த குமார் செய்கிறது பெரிய தப்பு, கடையில் உள்ள அம்புட்டு பணத்தையும் எடுத்துகிட்டு வந்தா அப்போ கடையில் வேலை பார்க்க மட்டும்தான் நாங்கள் இருக்கோமான்னு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அப்பத்தா சுகன்யா, எப்போ பார்த்தாலும் கோவப்படக்கூடாது, நீ இந்த வீட்டு மருமக, என்ன நடந்துச்சுன்னு தெளிவாக சொல்லுன்னு சொல்லும்போது உடனே இங்கே சுகன்யா சொல்கிறாங்க, என் வீட்டுக்காரர் பேச மாட்டார், அங்கே பாண்டியன் வீட்டில் இருக்கும்போது இவர் பேசலை, தன்னுடைய அண்ணன்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் இவர் பேச மாட்டார், நான் தான் பேசணும். குமார் கடைக்கு வந்து ஆமாம் எம்புட்டு வருமானம் வந்திருக்குன்னு கேட்க, நாங்களும் எப்பயும் போல குமார்கிட்ட பேசுகிற மாதிரியே சொன்னா கடையில் உள்ள பணத்தெல்லாம் குமார் எடுத்துகிட்டு போயிட்டான். இப்போ எங்களுக்கு வருமானம் வரணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை நாங்கள் சம்பாதிக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, அப்புறம் எதுக்கு கடையை ஆரம்பிச்சு கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு இருக்க குமார் வீட்டுக்கு வந்துட்டு என்ன சித்தி என்ன பிரச்சனைன்னு கேட்க, நீ செஞ்சது தான் பெரிய பிரச்சனைன்னு இங்கே சக்திவேல் முன்னாடி குமாரை பலார்னு வெளுத்து வாங்குறாங்க சுகன்யா. நீ வந்து எங்கள் பேச்சை கேட்காம கடையில் உள்ள அம்புட்டு பணத்தை எடுத்துகிட்டு போனா எங்களை பார்த்தா நீ வந்து என்ன நினச்சிட்டு இருக்க, நாங்கள் தான் அந்த கடைக்கு ஓனராக இருக்கோன்னு உங்கள் அண்ணனுங்க சொன்னதெல்லாம் உன்னுடைய பெரியப்பா சித்தப்பான்னு எல்லாரும் சொன்னதெல்லாம் நீ மறந்துட்டியா அப்படின்னு கேட்டுட்டு இங்கே பலார்னு வெளுத்து வாங்க. இங்கே சுகன்யா தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறா, நாங்கள் பாண்டியனை அவமானப்படுத்த தான் பழனிக்கு கடை வச்சு கொடுத்தோமே தவிர்த்து உங்களுக்கு நல்ல வருமானம் வரணும், நீங்கள் அந்த கடைக்கு ஓனராகணுன்ற எண்ணம் எங்களுக்கு இல்லவே இல்லை சுகன்யா. என் பையனையே என் முன்னாடியே இப்படி பலார்னு வெளுத்து வாங்கிட்டல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் சுகன்யாவை இங்கே சக்திவேல் ரொம்ப கோபமாக பலார்னு வெளுத்து வாங்கிடுறாரு. நீ தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிற, இந்த வீட்டுக்குள்ளேயே உன்னை விட்டுருக்க கூடாது, உங்களுக்குன்னு கடையை ஆரம்பித்து கொடுத்துருக்க கூடாது, பாண்டியன் வீட்டிலையே தலை குனிஞ்சு நில்லுங்க, நல்லா வந்து அனுபவிங்கன்னு விட்டுருக்கணும். என் பையன் பணத்தை எடுத்ததுக்கு நீ கேள்வி கேட்குறியா என்ன? இந்த கடை எங்கள் அண்ணன் போனா போதுன்னு பழனிக்கு ஆரம்பித்து கொடுத்த கடை, நீ எல்லாம் இந்த வீட்டுக்கு வந்த உடனே என்னையும் என் பையன் குமாரையும் கேள்வி கேட்குறியா? இந்த வீட்டில் உங்களுக்கு இடம் இல்லைன்னு சொன்னால் எங்கே போவீங்க அப்படின்னு சுகன்யாவை வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாரு சக்திவேல். இதை பார்த்த உடனே பழனி, அண்ணே என்னென்ன அப்படின்னு கேட்க, நீ அமைதியாரு பழனி, வீட்டுக்கு வந்த உடனே எங்கள் சொத்து எங்களுக்கு வந்தாகணும், பணத்தை கொடுங்க அப்படின்னு சுகன்யா கேள்வி கேட்டப்பவே பலார் பலார்னு நீ வெளுத்து வாங்கியிருந்தா சுகன்யா இப்படி பேசியிருக்க மாட்டா. நம்ம வீட்டில் உள்ளவங்க தானே இந்த பணத்தை எடுத்தாங்கன்ற எண்ணம் இல்லாமல் எல்லாமே உங்களுக்கு தான் வரணும்னு நினச்சா சும்மா விடுவேனா நான்?
அண்ணன் சம்பாதிச்ச சொத்து, நானும் அண்ணனும் எம்பிட்டு கஷ்டப்பட்டு இந்த குடும்பத்துக்காக நல்லபடியாக சம்பாதிச்ச சொத்து, இதை வந்து கேள்வி கேட்கணுன்றதுக்கே இந்த சுகன்யா யோசனை பண்ணியிருக்கணும். இதே மாதிரி பாண்டியன் கிட்ட கேள்வி கேட்டிருக்கலாம்ல. அங்கே கேள்வி கேட்க முடியாமல் இங்கே என் பையனை ஏன் முன்னாடியே வெளுத்து வாங்குறியா? எங்கள் கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி சுகன்யா இனி நீ யோசிக்கணும், இல்லை உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சுகன்யாவுக்கு சரியான பாடம் புகட்டுற மாதிரி பலார்னு வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ரொம்ப கோவமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இங்கே வந்து சக்திவேல். இதை பார்த்துட்டு அப்போ தான் சுகன்யா நினைக்கிறாங்க, பாண்டியன் வீட்டில் இருக்கும்போது யாரும் இப்படி செஞ்சதில்லை, என்னை கேள்வி கேட்டதில்லை. ஆனால் இவங்க வீட்டுக்கு வந்தால் நல்ல வசதியான வாழ்க்கை இருக்குது, நிறைய பணம் கிடைக்கும், நான் நினச்ச மாதிரியே இங்கே இருக்கலாம்னு நினச்சா எங்களுக்கும் என் வீட்டுக்காரருக்கும் வர வேண்டிய பணத்தை பற்றி கேட்டாலே இவங்களுக்கு இவ்வளோ கோவம் வருதே. அப்போ கடையை ஆரம்பித்து கொடுத்தது அந்த பாண்டியனை தலகுனிய வைக்கிறதுக்காக, எங்களுக்காக இல்லைல்ல. எந்த பிரச்சனையும் செய்யாமல் பேசாமல் பாண்டியன் வீட்டிலேயே இருந்திருக்கலாம் போல. சக்திவேல் இப்படி பேசுவாருன்னு நினைக்கவே இல்லையே அப்படின்னு சக்திவேல் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க சுகன்யா.